ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கேரிங் வீடியோ.
எல்லாரும் நீங்கள் கேட்ட வீடியோ தான். நீங்கள் தான் நிறைய
முக்கியமாக எங்கள் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க சோபியா சோபின்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நம்ம வீடியோ பண்ணுறது எல்லாமே வந்து யாரெல்லாம் எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கண்டென்ட் சொல்கிறீங்கன்னா அவங்க நேம் சொல்லி தான் நாங்கள் வீடியோ சொல்லுவோம். ஸோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சோபியா சோபின்றவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், எப்படி இருக்கோ என்னவா இருக்கோ.
இதில் யார் கேர் பண்ண போகிறாங்கன்னா, இன்னைக்கு ஃபுல்லாக நான் உட்காந்துருக்க போகிறேன். ஏஞ்சல் தான் என்னை கேர் பண்ணிக்க போகிறாங்க. அதிகமாக வந்து நீங்கள் வந்து நான் கேர் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏஞ்சல்லாம் கேர் பண்ணி பார்த்தது இல்லைல்ல.
அப்போ கேர் பண்ணதே இல்லையா?
எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எந்த வேலையும் நான் செய்ய சரி சரி சும்மா சும்மா எந்த வேலையும் நான் செய்ய போகிறதில்ல.
இந்த மாதிரி சொன்னா நான் பண்ண மாட்டேன்.
இன்னைக்கு ஃபுல்லாக டே எல்லாமே இவங்க தான் வேலை செய்வாங்க. ஸோ பார்ப்போமா என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு.
வெயில் வருங்க.
ஸோ ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஏன் வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சா நான் பெருக்குவேன். பரவாயில்ல, இன்னைக்கு அவங்க ஏஞ்சல் இருக்கிறாங்க.
இந்த குப்பை எடுத்துடவா?
எடுத்துட்டு வா. பெருக்கடி, பெருக்கிறதுக்கு 1008 கேள்வி கேட்குறாங்க.
மேல.
ஆ சரி, இன்னைக்கு அவங்க தான் பெருக்கிறாங்க. ஓகே, பெருக்கட்டும். ஓகேவா? ஏதோ அதிசயமா. ஐயோ, எனக்கு என்ன சொல்றதுனே தெரிலங்க. எனக்கு இதை விட சரி சரி சொல்லணும் இல்லையா அம்மோ?
ஏய், ரொம்ப நான் பெருக்குனதே இல்லையா?
சரி சரி சரி, விடு விடு, பெருக்கு பெருக்கு. ஐயோ, அதையே வருங்க, அழுதுகிட்டே பெருக்கிறாங்கங்க. அதிசயத்துல அதிசயம்னா ஏஞ்சல் பெருக்கிறது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சும்மா சொல்றாங்க. எனக்கு சாமிலாம் கும்பிடணும், நிறைய வேலை இருக்கு, சாப்பாடு செய்யணும், எல்லாமே.
ஓகே
ஆனா நான் தான் செய்யணும். அதுதான் எனக்கு ஹைலைட்டு.
ஓகே, பெருக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் செய்யுங்க.
சரி செய்வோம். இன்னைக்கு ஒரு நாளாச்சும் பொண்ணா இருப்போம்.
நம்மளோட ஃபேமிலிலாம் கேட்டிருக்காங்க, நீ என்ன இப்படி இருக்க? நம்ம ஃபேமிலிக்கு.
இன்னைக்கு ஒரு நாளாச்சும் நான் பொண்ணா இருக்க போறேன்.
ஓகே காய்ஸ், நீங்க எதிர்பார்த்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? இன்னைக்கு டே ஃபுல்லா என் செல்லக்குட்டி தான் எல்லா வேலையும் செய்ய போகுது. எனக்கு ஒரு பக்கம் என்ன சொல்றதுனே தெரில. ஓகே, நான் இவங்களெல்லாம் இந்த வேலையெல்லாம் வாங்க விட்டதே கிடையாது. நான் தான் பெருக்குவேன். இன்னைக்கு அதிசயமா பெருக்கிறாங்க. சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் இருக்கட்டும், பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வாசல்லாம் பெருக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ ஓகே, பெருக்கட்டும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்காக தினமும் நான் தான் கோல்கேட்லாம் வைப்பேன். இன்னைக்கு அவங்க தான் வச்சு எனக்காக கொடுக்க போகிறாங்க. போதும் வா, புட்டா வா, எங்கெங்கே பெருக்கிட்டு வந்துடும் போல. போதும் வா வா வா, போதும், லிஸ்ட்டு பெருசாக போகுது.
எப்பா
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தினமும் நான் தாங்க அவங்களுக்கு பண்ணுவேன். ப்ரஷ்ல கோல்கேட்லாம் போட்டு கொடுக்கறது எல்லாமே இன்னைக்கு அவங்க பண்ணுறாங்க அதிசயமாக எந்திரிச்சு.
இது உனக்கு எடுத்துட்டு வா. டார்க் க்ரீன் உங்களுது, லைட் க்ரீன் எந்த.
ஓகே
நான் போய் பல்ல விளக்கி தரேன்.
ஓகே, அவங்க போயிட்டு பல் விளக்கிட்டு வரட்டும். கோல்கேட்லாம் எனக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. அவங்க பல் விளக்கிட்டு வந்ததுக்கப்புறம் நாம் பல் விளக்குவோம். பாய். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மடிக்க போகிறாங்க. துணி துவைக்கிற வேலை மட்டும் தான் அவங்களுக்கு இல்லை. ஏன்னாக்கா வந்து சரி சரி, நான் சொல்லவே இல்லையே, சொல்ல வரதுக்குள்ள நீயே சொல்லிக்கிறியே.
நேத்து நான் தான் துவைச்சேன்.
நேற்று வந்து அவங்களே துவைச்சி காய போட்டாங்க. காயெல்லாம் நான் தான் போட்டேன், அவங்க துவைச்சி வச்சுட்டாங்க.
துவைச்சேன்.
ஸோ இப்போ வந்து துணியெல்லாம் வெளில இருந்துச்சு, அவங்களே இது பண்ணி மடிக்க போகிறாங்க. நமக்கு இந்த வேலை இல்லை. ஏன்னா இன்னைக்கு டே ஃபுல்லாக நம்ம நம்ம
நம்ம நம்ம திக்குது அப்படியே.
நம்ம நம்ம ஆள் தான் எல்லாமே செய்ய போகிறாங்க. அதனால நம்மளை கேர் பண்ணுறாங்களாம். எனக்கு இதை விட எனக்கு என்ன இம்பார்ட்டண்டாக இவ செய்யணும்னா சாப்பாடும் எனக்கு வந்து காப்பி போட்டு கொடுக்கணும். அதுதான் எனக்கு மெயின்.
காப்பிலாம் எனக்கு வராதுப்பா.
எனக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். போடுவாளா போட மாட்டாளா?
காலையில எப்பவுமே காப்பி குடிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
காலைல கட்டு, ஈவினிங் நைட்டு தான். ஈவினிங்கா நைட்டுக்கா பாத்துக்கலாம்.
ஓகே. எவ்வளோ அழகாக மடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஓகே, மடிக்கட்டும். இன்னைக்கு அவங்க ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றுறேன்.
யார் ஆசை?
உன்னோட ஆசைகள்லாம் நிறைவேற்ற.
நிறைய வேலை கிடக்குது எனக்கு. என்ன வச்சுட்டு நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஓகே ஓகே, செய் செய். நல்லா அழகாக மடிக்கணும். ஓகேவா? ஒன்று தனியாக இந்த தனியாக மடிச்சு வை.
நான் இவங்களோட நான் நல்லா தான் மடிப்பேன். கேட்டு பாருங்க வேணா.
ஓகே ஓகே,
துணி மடிக்கிறது இவங்க நல்லா மடிப்பாங்களா, நான் நல்லா மடிப்பேன். நான்
ரெண்டு பேரும் நல்லா தான் மடிப்போம். மடி
ஆஹா, அவங்க சுத்தி சுத்தி வைப்பாங்க.
சுற்றி சுற்றி இத்தனை நாளாக நீ தான் பீரோல இருக்கிற எல்லா துணியும் எடுத்துட்டு வந்து மடிக்க சொல்லிடுவேன், கஃன் பண்ண சொல்லி.
சுத்தி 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 இதை இப்படி போட்டுருவாங்க.
ஆ சரி சரி,
ஆமா, நான் தான் கரெக்டா மடிப்பேன்.
ஓகே கைஸ், அவங்க மடிக்கட்டும், அந்த வேலையெல்லாம் பண்ணட்டும்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நான் மடிச்சிட்டேன்.
எடுத்து வைக்கிறதுக்கு யார் வருவா?
எடுத்து வைக்கிறது நீங்க போ, டயர்டா இருக்கு. எடுத்து மட்டும் தானே,
சோம்பேறியே.
எடுத்து மட்டும் தானே.
எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்னு இருக்கு, அப்புறம் என்ன எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும் நானு.
சரி சரி, மடிச்சிடல. எடுத்து நம்ம துணிலாம் மடிச்சாச்சு. அடுத்து இப்ப காய்கறிலாம் வெட்டி சமைக்கணும். மைக் வேற வாங்கிட்டு இருக்கா. காய்கறிலாம் வெட்டி சமைக்கணும். சமைக்கும் போது காய்கறி.
பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் வந்து பாத்திரம் கழுவ போறாங்க. நமக்கு
ஏய் வெக்கையாகுது, இப்பதான் வந்த உள்ள அமைதியா இரு கொஞ்ச நேரம்.
வா சும்மா கழுவா.
ஆஹா இரு.
காக்கா ஏஞ்சல் வந்து பாத்திரம் கழுவுறாங்க. இன்னைக்கு டே ஃபுல்லாக எனக்கு ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு மறக்க.
இப்பதான் புதுசா பிரிச்சு வச்சிருக்க போல.
புதுசாக இப்போ தான் கிச்சனுக்கு வராங்க. அதனால அவங்களுக்கு என்ன எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்காங்க போல.
விளக்க தெரியாது.
பாத்திரம் விளக்க தெரியாதா? உன் மூஞ்ச காட்டு. நீங்களாம் குடும்ப பொண்ணே கிடையாது, குத்து விளக்கா நீங்களாம்.
A few minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ரெஸ்ஸில் தான் நம்ம வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பாடு செஞ்சோம் இல்லையா? அதனால இப்போ நம்ம வந்து ஏன்னா அதுலேயே எடுத்தோம்னா நம்மளுக்கு vlog நல்லா இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாம்பழம் அரிஞ்சிட்டு வந்திருக்கேன். அவங்களும் சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிடுவோம். அதுக்கு தான் இந்த மாம்பழம். ஸோ இப்போ நாங்கள் அதிகமாக மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் தானே குட்டி? நல்லா எது பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மாம்பழத்தில் ஒரு டிஷ் பண்ணலான்ட்டு இருக்கேன் குட்டி நான். அது என்னன்றத அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, என்னவா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம மாம்பழம் சாப்பிடுவோமா? இருங்க, அவங்க வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாத்திரம்லாம் கழுவியாச்சு.
ஐயோ
கழுவிட்டு உட்காந்துருக்கேன். டயர்ட் ஆயிருச்சு.
ஐயோ ஐயோ, என்ன
இப்போ நம்ம அடுத்து பார்த்தோம்னா மாம்பழம் சாப்பிட போறோம்.
தொங்கிடுச்சா? எல்லா வேலையும் யார் செஞ்சது? நானா?
நான்
என்ன வேலை செஞ்சீங்க?
பாத்திரம் கழுவுனேன், மம் செஞ்சேன்,
ஏதோ அதிசயமா நீங்க கமெண்ட் பண்ணதுனால இன்னைக்கு செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி தினமும் ஏஞ்சலை இந்த வேலை வாங்குங்க அந்த வேலை வாங்குங்கன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஏஞ்சல் எந்த வேலைலாம் செஞ்சா உங்களுக்கு பிடிக்கணுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
துணி துவைச்சேன், வீடு பெருக்குனேன், ஐயோ துணி மடிச்சேன்.
துணி
நேத்து யார் துவைச்சா?
என்ன அது துணி தேய்க்கிறது மட்டும் தான் ஆட் பண்ணல, ஏன்னா நேற்றே துவைச்சிட்டா.
ஏன்னா நேத்தே நான் துவைச்சிட்டேன்.
ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண பாருங்க, இன்னும் என்னென்ன வேலைலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? என்ன வேலைலாம் இருக்கு?
நீ சாப்பிடு.
ஓகே, இப்போ நம்ம மாமாவில் சாப்பிடுவோம். வெயிலுக்கு எல்லாம் நீங்களும் சாப்பிடுங்க. ஓகேவா?
ஓகே, நாங்க சாப்பிட்டுட்டு வடிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, காப்பி குடிக்கணும். இந்த அம்மா பார்த்தீங்கன்னா எப்படி தூங்கிட்டு இருக்காங்க சாப்பிட்டுப்புட்டு. எனக்கு வேலை செய்ய சொன்னால் இவங்க என்ன கேர் பண்ணிக்கிற மாதிரி தெரில, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு தான் இருக்காங்க. இது என்னமோ எனக்கு கேரிங் வீடியோ மாதிரியே தெரிலங்க. இதுவே எனக்கு காப்பி போடுற டைமிங் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, எந்திரிச்சோடனே எனக்கு காப்பி போட மாட்டியா அப்படின்னு கேட்பா. இப்போது எனக்கு வேலை செய்யணுன்னும் போது எப்படி படுத்துட்டு இருக்கான். நம்ம எழுப்பி உங்களை காப்பி போட சொல்லுவோம். ஏய் எந்திரி, ஏய் எந்திரி, எந்திரிச்சு போய் ஏய் காப்பி போடு எனக்கு. ஏதோ நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக அதுவே வேலை செஞ்சுட்டு கிடக்குறா. இதில் வேற இவளை நான் எங்கேருந்து காப்பி போட சொல்றதுக்கு எங்கேருந்து பண்ணுவா? ஏய் எந்திரிச்சு போய் காப்பி போடுவோம், டைம் முடிஞ்சிச்சு, எந்திரிக்க வா, வேலை செய்வா.
வாடி எந்திரிச்சு அந்த காபி போடுவா. எந்திரி வா.
தூக்கம் வருது, போட்டு போட்டு எத்தனை.
ஏதோ அதிசயமா இன்னைக்கு ஒரு நாள் தான் செய்யற.
நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிக்கிறேன், போய் போட்டு எடுக்கிறா போ.
நம்ம ஃபேமிலிக்காக இதை செய்ய மாட்டியா நீ? எந்திரிச்சு வா,
ஏ, எனக்கு காப்பி கீப்பிலாம் போட தெரியாது. ஏன் போ, காப்பி மட்டுமாச்சும் போடு.
எந்திரி வா. இதுதான் எனக்கு மெயினே, இதுதான் எனக்கு மெயினா வேணும். ஏன்னா நீ இது வரைக்கும் எனக்கு காஃபி போட்டது கூட கொடுக்கல. எந்திரி, எந்திரிச்சு வா, எந்திரிமோ. நமக்காக நம்ம ஃபேமிலி கேட்டிருக்காங்க, நீ இப்படிலாம் பண்ணா தூங்கணும்னா எப்படி? வா, கைப்பிடி வா.
கொஞ்ச நேரம் கழிச்சு போடு.
தான் முடியாது, நீ இப்பதான் காப்பி பண்ண.
ஏய், தூக்கம் வருது குட்டே.
என்னை கேர் பண்ணி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன தூக்கம் உனக்கும்? எந்திரி, கமான் ஃபாலோ மீ, சீக்கிரம் வா. வாடி புள்ள, வாடி தங்கம், வாடி தங்கம், வாடி.
பால் எடுத்து வைங்க அடுப்புல.
அதெல்லாம் எல்லாமே நீ தான் பண்ணணும், நீ தான் வேலை செய்யணும்னா என்ன வேலை செஞ்சு லாஸ்டா நானே காப்பி போட்டு குத்துறவா?
நான் சொல்றேன்ப்பா, அடுப்புல பால்.
அதெல்லாம் வைக்க முடியாது, நீ எந்திரிச்சு வா.
பால் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளில வை, கூலிங் போகணும்.
எல்லாம் நீ தான் பண்ணணும். வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா.
ஏ போ, நான் தூங்குறேன்.
ஏய் லைட் போடுறான், கிச்சன் லைட்டு, வா. ஓகேங்க, இப்போ வந்து எனக்காக ஸ்பெஷலாக காப்பி போட போகிறாங்க. நம்ம கிச்சனுக்கு போயிடலாமா? ஓடியா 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 ஓடியா. முன்ன பின்ன காப்பிலாம் போட்டதில்லை, எப்படி போடுறாங்க நம்ம பார்ப்போம். டண்டடைன் பால் ரெடி. வா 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 பாப்பா வா.
இப்பதான் எழுந்தேன்.
அவங்க நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் பாரு, வா. இதுக்கு மேலே நீ என்ன பண்ணுவ? பாலை தூக்கு. செய்யாமே
சாவடிக்கிற.
இப்படிலாம் பண்ணனா ஃபேமிலி என்ன நினைப்பாங்க? இப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றிட்டு மீதி வைக்கணும்.
நான் மொத்தத்தை தான் ஊத்துவேன்.
தப்பு தப்பாக பண்ணக்கூடாது. நான் தினமும் எப்படி உனக்கு போட்டு கொடுப்பேன்? இப்படி கொஞ்சம் நான் இவ்வளோ கொஞ்சமாக ஊத்துற? ஐயோ பால்லாம் கீழே போட்டுற போகிற பாப்பா, கொடு பாப்பா. இதுக்கு தாங்க நான் இவ்வளோ வேலையை கிச்சன் பக்கமே அனுப்புறது இல்லை, வேலையும் தெரியாது.
நடிக்காத. நான் பையன் டீ காப்பி மட்டும் தான் போட தெரியாது. எவ்வளவு பால்
ஏய் ஐயோ, நைட்டுக்கு வேணாவா உனக்கு? இரு,
போதுமா?
உனக்கு பால் கூட ஊற்ற தெரியல பாப்பா, உன்னால தான் பாப்பா. இங்கே பாரு பாப்பா, கீழெல்லாம் தொட.
நீ தான் ஊத்துன, நான் ஊத்தல.
சரி கீழெல்லாம் தொட. ஐயோ கேஸே பற்ற, கேஸை பற்ற வைக்க தெரில இவங்களெல்லாம். டீயே உன்னெல்லாம் எப்படி பாப்பா நான் வச்சிருக்கிறது? இந்தா இது லப்பர் போட்டு மூடு.
போதுமா?
இந்தா.
தூக்கம் வருது எனக்கு.
சரி சரி, அங்கே இருக்கும் பாரு, அங்கேயே கிச்சன் கிட்டலாம் லப்பர் இருக்கும் பாரு. துடைக்க சொன்னா எப்படி வச்சிருக்கா பாரு, பாலை ஊற்றிட்டு. என்ன வேலை செய்வேன்னு எனக்கு தெரில. நீ தொடைன்னு தானே சொன்னோம் இப்போ நான்.
நான் பால் அடுப்பில் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு வழியாக நமக்கு
மற்றதெல்லாம் நீ பார்த்துக்கோ, எனக்கு காஃபி தூள்லாம் போட தெரியாது. அவன் தான் சொல்லுவேன்.
வேறு என்ன போட தெரியும் உனக்கு? இங்கே வா, இங்கே வா, எங்கே இருக்க, எங்கே இருக்க?
ஏன் எனக்கு தெரியாதுன்னா தெரியாது.
துணியெல்லாம் எதுக்கு கீழே தள்ளி போட்டு போயிருக்க? ஃப்ரிட்ஜில் வை.
வா,
எவ்வளோ அன்பாக அழகாக கேர் பண்ணிக்கலாம். உனக்கு உடம்பு இல்லைன்னா நான் எப்படியா பண்ணுறேன்? ஒரு கேரிங் வீடியோன்ற மாதிரியே இல்லை. இதை பார்த்தா உன்னை நான் கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கு.
தூக்கம் வருது.
என்ன தூக்கம் வருது? கேரிங் வீடியோனா எப்படி? நானே நீயே எந்திரிச்சு சொல்கிறதுக்கு முன்னாடி அழகாக செய்யணும். பால் அடுப்பில் வச்சுட்டு இப்போ கிளம்பி போயிட்டாங்க.
ஆமா,
இங்கே வா பாப்பா, எங்கே இருக்குது பாப்பா? தூங்குறா பாருங்க. இதுக்கு பேராங்க கேரிங் வீடியோ. எனக்கு என்னமோ நான் தான் அவளை கேர் பண்ணுற மாதிரி இருக்கு. எந்திரிலாம் அடிச்சிருவேன். எந்திரி எப்போ கொதிக்கும்? கொதிக்கிற வரைக்கும் அங்கே நிற்காம இங்கே வந்து படுத்தா எப்படி? சரி ஓகே, கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க போய் எடுத்துகிட்டு வரட்டும். ஓகேவா? எங்கே போயிட்டு வர பாப்பா? உனக்கு காப்பி போட சொன்னா.
மூஞ்சி கழுவிட்டேன், தூக்கம் போக தேவையில்லையா?
போ போ, சீக்கிரம் ஓடு. அடுத்து காப்பி போட்டு சாமி கும்பிடு போ, டைம் ஆகுது பாரு. என்ன அப்படிலாம் போட மாட்டேன் நான்.
சக்கரை போட்டியா பால்ல?
உனக்கு தினமும் எப்படி போடுவேன்? தனியாக சர்க்கரை போட்டு காப்பி தூள் போட்டு
ஏன் கிளாஸ் கருப்பா இருக்கு?
எவ்வளோ ஸ்டைலாக போட்டு கொடுப்பேன்.
கிளாஸ் கருப்பா இருக்கு ஏன்னு கேட்டேன்.
காட்டு.
இதோ
அதெல்லாம் பூஸ்ட்டு போட்டது அப்படி தான் இருக்கும். போ
சரி,
போடு, யார் கிளாஸோ போடு.
இது உன் கிளாஸ் அப்போ
ஸோ உன்னை ஒரு நாள் காப்பி போட சொன்னதுக்கு கேள்வி கேட்பேன்.
குடு, ஆஃப் பண்ணோம்.
ஆஃப் பண்ணு.
இது குடு, வட்டி கட்டியே எனக்கு கூட மாட்டியா? அவ்வளோ சோம்பேறித்தனமா?
குடி. இந்த கிளாஸு ஆத்துறதுக்கு.
அது பூஸ்ட் போட்ட கிளாஸ்னா எனக்கு தரேன்.
ஏய் புடியாண்டி, நான் உனக்கு எடுத்துறேன் புடியா.
அது எனக்கு ஒழுங்கா கழுவணும்.
ஏய் சக்கரை போல் என்ன காப்பி போடுற நீ? ஐயே பைத்தியம்.
என்னது, நாங்கள் சக்கரைலாம் அதிலே போட்டுருவோம்.
ஆ அப்புறம் இனிக்கும். அப்புறம் உனக்கு தனியாக எப்படி போடுவேன் நான்? அதுக்கு தான் உனக்கு தனித்தனியாக தான் போடு. இதில் சக்கரை போடேன். சப்பா இவங்களுக்கு என்னங்க, இவங்க எப்படி அப்படியே போட்டேன்னா இனிக்காது உனக்கு ரொம்ப. உனக்கு கம்மியாக தானே வேணும். நான் அப்படி தான் போடுவேன் உனக்கு.
எவ்வளோ போடுவேன் எனக்கு?
இப்போ உனக்கு போடுறியா எனக்கு போடுறியா?
இது எனக்கு.
நீ போடுறத நீயே குடிச்சுப்பியா?
ஆமா போடு.
நீ ஆ போடு போடு போதும்.
எவ்வளோ
காப்பி தூள் எடுத்து போடு. உனக்கு நீ எப்படியோ போட்டு குடி போ. வேலை செய்கிற அதுக்கே அங்கே பாருங்க, பிரிக்கவும் தெரில ஒன்றும் தெரில. அவங்க காப்பி போட்டு அவங்களே குடிச்சுப்பாங்க. நான் வேணா பூஸ்ட் போட்டு தனியாக குடிச்சிக்கிறேன்.
நீ குடி. அப்ப என்ன இதுக்கு என்ன எழுப்புன?
அதெல்லாம் முடியாது, நீ தான் செய்யணும். இன்னைக்கு டே ஃபுல்லாக சொல்லியிருக்காங்களா இல்லையா நம்மளோட ஃபேமிலிஸ்?
அது உனக்கா?
இது பண்ணிக்கோ. இப்போ போட்டு எல்லாமே ஆற்று கீழே ஊற்றாம வடிகட்டியோ. இவளுக்கு காப்பி போடுறதுக்கே நான் சொல்லித்தரேன், இவ எங்கேருந்து எனக்கு போட போகிறா தெரியல. அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு.
ம்
போதுமா உனக்கு?
ம்
எடுத்து வச்சுக்கோ, ஆற்றிக்கோ வா. எனக்கு யார் போட்டு தருவா?
ஆற்று ஆற்று போதும் வா. நீ ஆற்றிட்டு அதை வச்சுக்கிட்டு எனக்கு போடு. அடுத்து அங்கே ஆற்று, கீழே ஊற்றாம.
ஓ, இதில் தான் ஆற்றணுமா?
ஆமாம், ஆற்றணும். அவ்வளோதான். நல்லா ஆற்று. நல்லா மேலே தூக்கிலாம் ஆற்றுவனே. இன்னைக்கு குடிச்சு பாருவான் காஃபியை நீ. போதும் ஆத்துறது. இன்னைக்கு குடிச்சு நீயே பாருவான் காஃபியை. நான் எப்படிலாம் பண்ணுறேன் நீ இன்னைக்கு ஒரு நாள் உன் கை டேஸ்ட்டு உனக்கே தெரியும் எப்படி இருக்குதுன்னு. நீயே குடிச்சு பாரு.
உனக்கு நீ போட்டு தொலை.
எனக்கு நீ தான் போடணும் போ. அதுதான் மெயினே, எனக்கு தான் நீ போட்டு தரணும். உனக்கு மட்டும்
ஹார்லிக்ஸ்லாம் குடிக்க மாட்டேன்னு தெரியும்.
அப்புறம் எதுக்கு இங்கே எடுத்துட்டு வந்து வைக்கிற?
சாங்க வெய்யு. என் பின்னாடியே எதுக்கு வர?
ஓகே.
சாவடிக்கிற இம்சை. உனக்கு நான் இதுலயே போட்டு தரேன் காப்பியை, குடி.
ஆ, பூஸ்ட்டு போட்டுக்கோ எனக்கு. அதிலே போட்டு கலக்கி ஊற்றி கொடு. வாடு.
உனக்கு எத்தனை போடணும்? ஒரு ஸ்பூனா?
ம், போடு போடு. சர்க்கரையும் போட்டுரு இதுலேயே.
ஒரு ஸ்பூனா?
போடு, இன்னும் ஒரு ஸ்பூனில் போடு, டிக்கா வராது. ம், போட்டியா? அவ்வளோதான். சை, என்ன ஒரு டேஸ்ட்டே இல்லை உங்ககிட்ட இந்த இதெல்லாம் போடுறது.
என்ன வேணும்? சர்க்கரையுமா?
சர்க்கரை இதுவும் நல்லாவே போடாத மாதிரியே போடுற. போதும், அவ்வளோதான் போடு. கம்மியாக போடணும், அதிகமாக போட்ட விடு. பாலே அங்கே கம்மியாக தான் இருக்குது. நம்ம சொல்லி சொல்லி பண்ண வேண்டியதாக இருக்குது. உனக்கு தெரியாதா?
ஆமா, இதெல்லாம் நான் தான் தெரிஞ்சு.
வீட்டிலலாம் தெரியாதா உனக்கு? அதுலேயே ஆற்று, கீழே ஊற்றிடாது இருக்கிறத கொஞ்சம். ஓகே, எனக்கு பூஸ்ட் ஒரு வழியாக போட்டுட்ருக்காங்க. ஓகே, போட்டாங்க, எடுத்துகிட்டு வரட்டும்.
இவங்களுக்கு ஆடையோட போட்டா இவங்களுக்கு பிடிக்கும், குடிப்பாங்க.
இங்கே இப்படியா காப்பி போடுவேன்? என்னடா இது டேஸ்ட்டு? வச்சுட்டு வா, வச்சுட்டு வா, எடுத்துட்டு வா.
இவங்களுக்கு பூஸ்ட்.
இது எனக்கா காப்பியே?
ஆ,
வைங்க.
பூஸ்ட்
நீ போட்டது நீயே குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு. வாழ்க்கையிலே உருப்படியாக இன்னைக்கு தான் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. காப்பி பூஸ்ட்டு போட்டிருக்காங்க எனக்கு. அவங்க காப்பி அவங்களுக்கே பிடிக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வச்சுக்கோ, நான் தான் வழக்கமாக அவங்களுக்கு போட்டு கொடுப்பேன். இன்னைக்கு உங்களுக்காகவே அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள குடிச்சு பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு. நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக போட்டு கொடுப்பேன். ஏன்னாக்கா அவனை வந்து ஆல்ரெடி டீ மாஸ்டர் தான்.
நல்லா தான் இருக்கு.
சொன்னால் திட்டுவன்றதுக்காக அவங்க நல்லா இருந்தா அவங்களே ஒத்துக்க.
எங்க அப்பா சத்தியமா நல்லா இருக்கு.
அப்ப இனிமே இதே மெத்தட்ல எனக்கு போட்டு கொடுக்கணும், ஓகேவா?
நான் போட்டது என்னன்னா சக்கரைலாம் எனக்கு சக்கரை கம்மியா இருந்து ஸ்ட்ராங்கா பால் இருக்குல்ல, அதனால குடிச்சிருவாங்க. தண்ணியா தண்ணி மாதிரி பால் இருந்தா
இனிமே இந்த மெத்தட்ல யாருக்கு போட்டு கொடுப்ப? எனக்கு போட்டு கொடுக்கணும், ஓகேவா? இவ டீ போடுற ஸ்டைல பார்த்தாலே நல்லா இல்லைன்னு எனக்கு தெரியுதுங்க. ஆனாலும் குடிக்கிறேன்.
ஒண்ணுதான் பார்க்க நல்லாவே இல்ல, தண்ணி போல இருக்கு. எந்த நல்லா தான் இருக்குங்க பாருங்க.
டீ தூளே கம்மியா இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு குடிக்கிறா. இதுவே நான் கம்மியா போட்டிருந்தேன்.
ஏய், நிறைய தான் இருக்கு.
கரெக்டா தான் இருக்கு.
ஓகே.
பின்ன அதுல காலி ஆயிடுச்சே.
என்னது காலியாச்சு? வேற பாக்கெட் இருக்கு, என்ன புதுசு?
இப்ப அதை வேற ஓபன் பண்ணி யார் போறது?
சோம்பேறி. நெக்ஸ்ட் சாமி கும்பிட ரெடி ஆகணும். ஓகேவா? ஓகே. என்ன வேலை சொன்னா முறைக்கிற?
உனக்கு இருக்குது வா நைட்டுக்கு சரியான அடி. என்ன பண்ற பண்ணு.
பழி வாங்க போறாங்க. ஓகே, நாங்கள் காய் குடிச்சிட்டு அடுத்து சாமி கும்பிடலாம்.
A few minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூஞ்சிலாம் கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி அவ கால் மணி நேரம் இருக்குது. 6 மணி ஆயிடுச்சுன்னா நம்ம சாமி கும்பிட்டுறலாம். ஓகேவா? ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போகிறோம் நாங்கள். ஸோ வந்து நாங்கள் வந்து வெள்ளி செவ்வாய் தான் மெயின். மற்ற டைம்லலாம் கும்பிட மாட்டோம். இங்கே பாருங்கள், வெள்ளி செவ்வானா விளக்கேற்றிடுவோம். ஸோ இன்றைக்கி அவங்க தான் விளக்கேற்ற போகிறாங்க. அப்பப்போ நான் தான் ஏற்றுவேன். இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் நீங்கள் செய்யணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் அவங்கள செய்ய சொல்லியிருக்கேன். மற்ற டைம்லலாம் வெள்ளி செவ்வானா நான் தான் விளக்கேற்றுவேன். ஓகேவா? அது அந்த ஏற்றிக்கோ. வத்தி ஏற்றிட்டு அந்த பக்கத்துலேயும் ஒரு விளக்கு இருக்குது பாரு, வத்தியாலே எடுத்துகிட்டு போய் ஏற்றி வை. ஓகே, குட்டியாக சாமி ரூம் எங்களுது. குட்டி சாமி குட்டியாக இருக்கும். ஓகேவா? இந்த அப்படியே இதையும் பற்ற வச்சுக்கோ.
அதெல்லாம்
அதெல்லாம் நல்லா எரியணும். விளக்குல தானே பற்ற வைக்கணும். ஓகேவா? பார்த்து சுற்ற போகிற அதுக்குள்ளே அது கற்பூரத்தை பற்ற வச்ச. ஓகேங்க.
கப்புன்னு பத்துக்குச்சு. அதுக்கு தான் இந்த வெளியே போயிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி வாங்கி.
அதிசயமாக விளக்கெலாம் ஏற்றுறாங்க. ஏற்றவே மாட்டா. அதிசயம்தான். ஏதோ நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக விளக்கெலாம் ஏற்றுறாங்க போல். இல்லைன்னா நான் தான் இதெல்லாம் பண்ணுவேன்.
இந்தா.
இரு, இல்லைன்னா நான் தான் இதெல்லாம் பண்ணுவேன். ஏதோ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, எங்கள் சாமி ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தா கொடு.
காட்டு வச்சுறேன். காட்டு இரு, கீழே வச்சுட்டு வந்துடுறேன். காட்டு. குங்குமம்.
ஓகே, சாமி கும்பிட்டாச்சு. இங்கே வா. சாமிலாம் கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் என்ன வேலை வாங்குறதுன்னு தெரியல.
ஒன்றும் இல்லை.
நைட்டுக்கு சாப்பாடு வேறு அதே தான் இருக்குது. இதுக்கப்புறம் எதாவது யோசிக்கணும், வேலை வாங்கணுமே. என்ன வேலை வாங்கலாம், என்ன வேலை வாங்குறதம்மோ?
எடிட் பண்ணவா?
சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். ஓகே காய்ஸ்,
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நான் காஸ்டியூம் போட்டுறேன்னா ரீல் பண்ணிட்டேன். உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். பார்க்காதவங்க இன்ஸ்டால இருக்கு, போய் பாருங்க. அதுக்கு தான் இது எண்ணெயும் வச்சுட்டேன்னா, ஸோ நாளைக்கு தலை குளிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பின்னிட்டேன். இல்லை இப்படிலாம் போட மாட்டேன்.
இன்னைக்கு டே ஃபுல்லாக அவளை வேலை வாங்கியாச்சு.
சரி, இப்போ நைட்டுக்குமே உங்களுக்கு நான் போட்டு கொடுத்தாச்சு காஃபி. என்ன பாக்குற?
சரி சரி ஓகே, நாளைக்குமே இந்த மாதிரி கண்டினியூவாக இவங்களை விடுங்க, நீ தான் போட்டு கொடுத்த.
அப்ப யார் போட்டு கொடுத்தா? நான் தானே போட்டு கொடுத்தேன்.
நாளைக்குமே கண்டினியூவாக இவ்வளோ வேலை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்னை நல்லா
பண்ணாலும் நான் சொல்ல மாட்டேன்.
கேர் பண்ணிக்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னை அந்த அளவுக்குலாம் கேர் பண்ண மாட்டா. ஏன்னா வந்து நான் தான் அவளை அந்த அளவுக்கு பண்ணிப்பேன்.
ஏன்னா பாதி வீடியோ எடுக்கல கேர் பண்ணதெல்லாம்.
என்ன பண்ண நீ கேரு அது எடுக்கல,
நான் இன்னைக்கு அழுதுட்டேங்க.
அழுத வேற எடுக்கணுமா? ஓகே காய்ஸ், இன்னும் வேற ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா இன்னைக்கு அப்படியே ஈவினிங் மேலே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டுமா, நல்லா வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் போட முடியல. ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
இது ஜஸ்ட் ஒரு லைட்டாக கேரிங் வீடியோ தான். ஓகே, நெக்ஸ்ட்டு எடுக்கிறோம்.
ஓகே,
வேணாம், நான் வேணா கேர் பண்ணுறது நல்லாயிருக்கும். நிறையா ஜூஸ்லாம் போட்டு கொடுப்பேன், நல்லா பார்த்துப்பேன், அதெல்லாம் நல்லாயிருக்கும். இது லைட்டாக தான் எடுத்திருக்கா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.